மத்திய பிரதேச மாநிலம் கந்துவா மாவட்டத்தில் டிராக்டர் ஒன்று சிறிய பாலத்தில் இருந்து நதியில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் 10 பேர் உயிரிழந்தனர். துர்கா பூஜையை ஒட்டி துர்கா சிலையை கரைத்துவிட்டு டிராக்டரில் 14 பக்தர்கள் திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து நடந்தது. இந்த விபத்து குறித்து பிரதமர் narendramodi ஆழ்ந்த கவலையை வெளியிட்டுள்ளார். விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கலை தெரிவித்துள்ள அவர், உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாயும் வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். இதனிடையே மத்திய பிரதேச மாநில முதலமைச்சர் மோகன் யாதவ் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு 4 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க உத்தரவிட்டுள்ளார். ஏர்பஸ், இண்டிகோ நிறுவனங்களின் உயர் அதிகாரிகளுடன் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்தியாவின் விமான போக்குவரத்து துறையை வலுப்படுத்துவது, இந்தியா ஐரோப்பா இடையே பொருளாதார உறவுகளை மேம்படுத்துவது ஆகிய நடவடிக்கைகள் இந்த பேச்சுவார்த்தையில் முக்கிய இடம் பிடித்தன. இந்த பேச்சுக்களில் இந்தியாவின் தற்சார்பு, நீடித்த வளர்ச்சி ஆகியவற்றின் அடிப்படையில் தொழில்நுட்ப பரிமாற்றம், உற்பத்தி கூட்டாண்மை, பசுமை விமான போக்குவரத்து உள்ளிட்ட துறைகளில் கவனம் செலுத்தப்படவுள்ளது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் நரேந்திர மோடியுடன் இருதரப்பு உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வரும் டிசம்பர் மாதம் இந்தியா வருகிறார். இத்தகவலை ரஷ்யாவின் செய்தி தொடர்பாளர் திமித்ரி பெஸ்கோவ் உறுதிப்படுத்தியுள்ளார். புத்தாண்டுக்கு முன்னர் இந்த பயணம் மேற்கொள்ளப்படும் என கூறியுள்ள அவர், இரு தலைவர்களின் சந்திப்புக்கான முன்னேற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ளார். 2022ஆம் ஆண்டு உக்ரைன் போர் தொடங்கிய பின்னர் ரஷ்ய அதிபர் இந்தியாவிற்கு வருவது இதுவே முதன்முறையாகும். விருதுநகரில் பிளாஸ்டிக் குடத்திற்குள் தலையை விட்டு எடுக்க முடியாமல் பாதாள சாக்கடைக்குள் சிக்கி உயிருக்கு போராடிய திருநாய் பத்திரமாக மீட்கப்பட்டது. தண்ணீர் குடிக்க குடத்திற்குள் தலையை நுழைத்தபோது இந்த விபரீதம் நிகழ்ந்தது. பிளாஸ்டிக் குடம் தலையில் சிக்கியபடி தவித்த இந்த திருநாயை சமூக ஆர்வலர் சிவயோகன் என்பவர் ஆபத்தையும் பொருட்படுத்தாமல் காப்பாற்றி மறுவாழ்வளித்தார். திண்டுக்கல் அருகே கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையோர கடைகள் மீது மோதிய சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இந்த விபத்தில் 4 பெண்கள் பலத்த காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு அருகில் உள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிள் பலத்த சேதமடைந்தது. முதுமலை பந்திப்பூர் தேசிய நெடுஞ்சாலையில் சென்ற சுற்றுலா பயணிகளுக்கு 2 காட்டு யானைகள் மரண பயம் காட்டிய சம்பவம் அரங்கேறியது. சுற்றுலா பயணிகள் தங்கள் வாகனங்களில் சென்று கொண்டிருந்த போது பந்திப்பூர் புலிகள் காப்பக வனப்பகுதியில் இருந்து 2 காட்டு யானைகள் திடீரென ஆக்ரோஷத்துடன் சத்தம் எழுப்பிக் கொண்டே சாலைக்கு ஓடி வந்தன. இரு காட்டு யானைகளும் ஒன்றை ஒன்று விரட்டிச் செல்லும் காட்சியைக் கண்டு சுற்றுலா பயணிகள் தெறித்து ஓட்டம் பிடித்தனர்.
நார்வே நாட்டின் போர்டேயில் நடைபெறும் உலக பளுதூக்கும் சாம்பியன்ஷிப் போட்டியில் மகளிர் 48 கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் மீராபாய் சானு வெள்ளிப்பதக்கம் வென்றுள்ளார். மீராபாய் சானு மொத்தம் 199 கிலோ எடையை தூக்கி இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார். கொரியாவைச் சேர்ந்த நடப்பு சாம்பியன் ரீசாங்கம் 213 கிலோ எடையை தூக்கி தங்கப்பதக்கத்தை வென்றுள்ளார். ஆடவர் பிரிவில் காமன்வெல்த் போட்டியில் பதக்கம் வென்ற லவ்பிரீத் சிங் தலைமையில் இந்திய அணி களமிறங்குகிறது. புதுதில்லியில் நடைபெறும் உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகளில் இந்தியா மேலும் 2 பதக்கங்களை வென்றுள்ளது. 4 தங்கம், 5 வெள்ளி, 2 வெண்கல பதக்கங்களை இதுவரை இந்தியா வென்றுள்ளது. ஆடவர் வட்டு எறிதல் F51 பிரிவில் இந்தியாவின் தரம்பீர் 9 வெள்ளிப் பதக்கத்தை வென்றார். வட்டு எறிதல் போட்டியில் F57 பிரிவில் அதுல் கௌஷிக் வெண்கலப் பதக்கம் வென்றார். இந்த 2 பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் இந்தியா 7வது இடத்தில் உள்ளது. உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டித் தொடரில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் பங்களாதேஷ் பாகிஸ்தானை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. கொழும்புவில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் முதலில் விளையாடிய பாகிஸ்தான் 38.3 ஓவரில் 129 ரன்களுக்கு சுருண்டது. 130 ரன்களை இலக்காக கொண்டு விளையாடிய பாகிஸ்தான் அணி 31.1 ஓவரில் 3 விக்கெட் இழப்பிற்கு 131 ரன்கள் எடுத்து வெற்றியை பதிவு செய்தது.